ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எங்கள் வீட்டு தோட்டத்தில் காய்ச்ச காய்கறிகள் என்னென்னு பார்க்கலாம்.
எல்லா தோட்டத்தில் கத்து என்ன பார்க்கல தக்கல காயலுக்கு
இது வந்து தக்காளி காய். இது காயாக இருக்கும் போதே உங்களுக்கு காட்டுறதுக்காண்டி பறித்தோம். அப்புறம் இது ஃபுல்லாகவே பச்சை மிளகா.
அப்பா பச்சை மிளகா
பச்சை மிளகா நல்லா நல்லா நிறைய காய்ச்சிருந்துச்சு.
நல்ல நல்ல
இவ்வளோகான் பச்சை மிளகா நிறைய இருக்குது. அப்புறம் இந்த பச்சை மிளகா பழுத்த பச்சை மிளகாவாக இருக்குது.
பார்த்து பார்த்து
பழுத்துருச்சு பறிக்கிறதுக்குள்ளே. இது பழுத்துட்ருக்க ஸ்டேஜு. அப்புறம் வந்து இது வந்து சுண்ட வத்தல்.
பார்த்து இங்க வந்தது சுண்ட வத்தல்.
இது காஞ்சிச்சுன்னா சுண்டக்காய் வத்தல் ஆயிரும்.
சுண்ட சுண்டாக்கு வத்தலாயுமா?
இது உங்களுக்கு காட்டுறதுக்காக நான் இதை பறித்தேன்.
சுண்ட காத்துல
காட்டு. இது உங்களுக்கு காட்டுறதுக்காக நான் இதை பறித்தேன்.
காத்துல
இது காஞ்சிச்சுன்னா இதை தான் வந்து வத்த குழம்பு வைப்பாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.